வணக்கம் தமிழ் மக்களே, மீண்டும் ஒரு வீடியோ மூலியமாக உங்களை எல்லாரையும் பார்க்கறதுல மிக்கவே மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் நம்ம குவைத் சிட்டியில் எப்படி டிரைவிங் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் இந்த வீடியோவில் இருக்குது. மறக்காமல் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள்.
மேலே பார்த்தீங்கன்னா ரோடை கிராஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஓவர் பிரிட்ஜ் கட்டிருப்பாங்க. இந்த மாதிரி எங்கெங்கே நெசசரியாக இருக்கோ அந்த எல்லா இடத்துலையும் பெடஸ்ட்ரியன் வாக்காக இந்த ஓவர் பிரிட்ஜ் எல்லா இடத்துலையும் பில்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் ரொம்ப சேஃபாக ரோட்டை கடந்து போயிடலாம். நம்ம சிட்டியை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் சிட்டி. மக்களை, சிட்டிக்குள்ளே வண்டி ஓட்டுறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். பார்க்கிங் கிடைக்காது. இம்ப்ராப்பர் பார்க்கிங் போட்டிங்கன்னா போலீஸ்காரங்க ஃபைன் போட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய சேலஞ்சிங்கான விஷயம் இங்கே இருக்கும் சிட்டிக்குள்ளே. நீங்கள் நம்ம அவுட்டர்லேருந்து வரும்போது இருந்த டிராஃபிக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக சிட்டியை நோக்கி வரும்போது வர டிராஃபிக்கும் வித்தியாசத்தை பார்க்கலாம். சிட்டிக்குள்ளே நீங்கள் வரீங்கனாலுமே டிராஃபிக்கோட அளவு அதிகமாக இருக்கிறதுனால ஸ்பீட் லிமிட்டை குறைச்சிக்கிறது தான் நமக்கு நல்லது. அவங்க போவாங்க வேகமாக, because அவங்கக்கிட்ட நிறைய பணம் இருக்குது, அவங்க ஃபைன்ஸ்லாம் மேனேஜ் பண்ணிப்பாங்க. நம்ம இங்கே வேலைக்கு தான் வந்திருக்கோம், அதனால் நம்மளால் அவ்வளோ ஃபைன்ஸ்லாம் கட்ட முடியாது. நம்ம சம்பளத்தை காப்பாற்றிக்க வேண்டியது நம்ம கையில் தான் இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸில் போகிற டாட்ஜ் கார் போகுது பாருங்கள். என்னோடய ஃபேவரட் காராக தான். இங்கே ரொம்ப சுலபமாகவே அந்த காரை நீங்கள் பார்க்கலாம். வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு பில்டிங் தெரியும். அதான் குவைத்திலே ரொம்ப உயரமான பில்டிங். அந்த பில்டிங்கோட நேம் அல் ஹம்ரா டவர். ஸோ அதில் கிட்டத்தட்ட மூணு நாலு டவர் இருக்குது, எக்கச்சக்க ஃப்ளோர்ஸ் இருக்குது, பயங்கர செக்யூரிட்டி இருக்குது. குவைத்திலே ரொம்ப உயரமான பில்டிங்கிறதுனால பயங்கரமான செக்யூரிட்டிஸ் இருக்குது அந்த பில்டிங்க்கு. ஸோ சாதாரணமாலாம் அந்த பில்டிங் உள்ள நம்ம என்ட்ரி ஆகிட முடியாது. நம்ம யார் என்னங்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் கொடுத்துட்டு தான் அந்த பில்டிங் உள்ள நீங்கள் என்ட்ரியே ஆக முடியும். நீங்கள் எப்படி போனாலும் சரி. மக்களே, டிராஃபிக் வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். சிட்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சின்னு அர்த்தம். நம்ம ஸ்பீட் போகணும்னு நினச்சாலும் இனிமேல் போக முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ ஆகிட்டே இருக்கும்.
ஏன்னா இங்கே நிறைய ரோட் டைவர்ஷன் பிரியறதுனால இங்கே பாருங்கள், எதிர பாருங்கள், அவர் ரைட் சைடு போகிறாரு, இண்டிகேஷன் பண்ணிவிட்டு போகிறாரு பாருங்கள். ஸோ நம்மளும் அவருக்கு வழி கொடுத்து ஆகணும். வழி கொடுக்க முடியாது, நம்ம ஊரில் பண்ணுற மாதிரிலாம் வழி கொடுக்க முடியாதுன்னெலாம் இங்கே பண்ண முடியாது. நீங்கள் அவங்க போகிறாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் வழி கொடுத்து தான் ஆகணும். So அதுவுமே ஒரு ரூல்ஸ் ப்ரொவிஷனில் இருக்குது.
After two kilometers, keep right.
யார் ரைட் சைடு போகிறாங்களோ அவங்களுக்கு தான் first priority. So maximum peoples வழி கொடுத்துருவாங்க. அதுக்காக நீங்கள் ரொம்ப எமர்ஜென்சியாகவும் போகக்கூடாது, கொஞ்சம் மற்றவங்களையும் பார்த்து போகணும். மக்களே, இப்போ சிட்டியில் இருக்க எல்லா உயரமான பில்டிங்ஸோட வியூஸும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இதான் குவைத் சிட்டி. குவைத் சிட்டி கிட்ட வந்துட்டோம். டிராஃபிக் ஆரம்பிச்சிருச்சு. இனி நம்ம வந்த வேகத்துக்கு உள்ளே நுழைய முடியாது. இனி கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகிற மாதிரி இருக்கும் சூழ்நிலை. இந்த மாதிரி நம்ம சடன் பிரேக் அடிக்கிறோன்னா பின்னாடி இருக்க அசடஸ் லைட்டை போட்டு காட்டினீங்கன்னா அவங்க புரிஞ்சுப்பாங்க, முன்னாடி டிராஃபிக் இருக்குது, நம்ம ஸ்லோ ஆகணும்னு. ஏன்னா சிட்டிலேருந்து சிட்டி அவுட்டர்லேருந்து வரவங்க எல்லாம் ரொம்ப வேகமாக வந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம பின்னாடி முன்னாடி சிக்னல் நிற்கிது, நீங்கள் பொறுமையாக வாங்கங்கிற சிக்னலை இப்படி தான் கொடுக்க முடியும். டிராஃபிக்ஸுமே இங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொஞ்ச நேரத்தில் கிளியர் ஆகிடும், ரொம்ப டைம் எடுக்காது. எவ்வளோ டிராஃபிக் இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. என்ன மாதிரியான இஷ்யூஸ் ஆனாலும் உடனடியாக அது கிளியர் ஆகிடும். இங்கே முழுக்க கார் மட்டும்தான் இங்கே டிரைவுங்கிறதுனால உங்களுக்கு பெருசாக ட்ரபிள்ஸ் இருக்காது. இந்த மாதிரி ட்ரக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக தான் பார்க்க முடியும். இந்த குவைத் சிட்டி முழுக்க பார்த்தீங்கன்னா நியூ டெக்னாலஜியாக ஏஐயோட யூஸ் ஏஐயோட ஹெல்ப்பால் அத்தனை கேமராஸையும் ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. ரெனோவேட் சொல்ல முடியாது, நியூவாகவே இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. அப்படி நியூவாக இன்ஸ்டால் பண்ண எல்லா கேமராலையும் ஏஐ டெக்னாலஜி இருக்கிறதுனால நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன்னா எல்லா விஷயத்துக்கும் இங்கே ஃபைன்ஸ் இருக்குது. ஸோ பி கேர்ஃபுல்லாக இருங்க. எந்தெந்த மாதிரியான உதாரணமாக சொல்லணும்னா எந்தெந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் ஃபைன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காரில் உட்காந்துக்கிட்டு மொபைல் நோண்டுறது, ப்ளஸ் காரில் உட்காந்துக்கிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறது. ஸோ காரில் நீங்கள் டிரைவிங்கை தவிர மற்ற எந்த விஷயம் பண்ணிங்கனாலும் அந்த ஏஐ கேமரா உங்களை கேப்சர் பண்ணி உங்களுக்கான ஃபைன்ஸை போட ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நீங்கள் காருக்குள்ளே எந்த ஒரு விஷயமும் பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது. பார்த்தீங்களா, கொஞ்ச நேரம் தான் டிராஃபிக் நின்றுச்சு, கொஞ்ச நேரத்தில் டிராஃபிக் கிளியர் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
After six hundred meters, keep right and then keep right.
இப்போ நம்ம ரைட் போகணும். நான் ரைட் சைட் ட்ராக் மாறிட்டேன் பார்த்தீங்களா? ஒரே ஒரு இண்டிகேஷன் தான், பின்னாடி வரவங்க வழி கொடுத்தாங்க. ஈஸியாக நம்ம ரைட் ட்ராக் வந்துட்டோம். ஸோ இங்கே வழி கொடுக்க மாட்டாங்கங்கிற கவலை உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் கரெக்டான ப்ராப்பரான வேலை வழி கேட்டிங்கன்னா தாராளமாக கொடுப்பாங்க. ஸோ இது ஒரு சிக்னல், சிட்டிக்கு நியர்பை இருக்கும். இங்கே மேக்ஸிமம் எல்லாமே ஆட்டோமேட்டிக் கியருங்கிறதுனால உங்களுக்கு டிரைவிங்க்கு இஷ்யூவே இருக்காது. நீங்கள் மேனுவலில் கஷ்டப்படுற மாதிரி இங்கே கஷ்டப்பட தேவையில்ல. சிக்னல்ஸில் ரொம்பவே ஈஸியாக சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே ஆட்டோமேட்டிக் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சிக்னல் விட்டுட்டாங்க பாருங்கள், எத்தனை விதமான டைவர்ஷன் வருதுன்னு. அங்கே பாருங்கள், லெஃப்டில் ஒரு ட்ராக் போயிட்டாங்க, ரைட்டில் மறுபடியும் ஒரு ட்ராக் போகுது. நல்லா பாருங்கள், லெஃப்டில் ஒரு ட்ராக் போகுதா, லெஃப்டில் வளையிறாங்க, நேராக ஒரு ட்ராக் போகுது.
Now keep right and then keep right.
நம்ம இப்போ ரைட்டு போக போகிறோம். ஒரு சிக்னலில் எத்தனை விதமான டைவர்ஷன் பாருங்கள். அதுவும் எல்லாருமே கிளியராக போய்கிட்டு இருக்காங்க, எந்த விதமான ட்ரபிள்ஸும் இல்லை. இப்போ பாருங்கள், இப்போ நமக்கு நமக்கு முன்னாடி ஒருத்தர் வழி கேட்குறாரு, அவருக்கு நம்ம வழி கொடுத்தாச்சு.
Now keep right and then immediately turn right. Now turn right.
ஃபோர்டோடைய பழைய கார், நம்ம ஊரில் ஃபிகோ மாதிரியே இருக்குல்ல.
After five hundred meters, turn left.
கிளியராக நம்ம சிட்டிக்குள்ளே நுழையிறோம். இதுதான் குவைத் சிட்டி ஷர்க். இங்கே ஒரு சிக்னல் இருக்குது. இந்த சிக்னலில் இப்போ நம்ம லெஃப்ட்டு போக போகிறோம். பார்க்கிங்ஸ் பார்த்தீங்கன்னா வீடியோவில் தெரியும், ஃபுல் பிஸியாக இருக்கும். டே டைமில் பார்க்கிங் கிடைக்கிறது ரொம்ப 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 கஷ்டம்.
After two hundred fifty meters, turn left and then you will reach your destination.
அதனால் நீங்கள் பார்க்கிங்க்கு தான் இங்கே ரொம்ப கஷ்டப்படுவீங்க. கிடைக்கும், சம்மந்தப்பட்ட பில்டிங்கில் இல்லாமல் கொஞ்சம் தள்ளி கிடைக்கும். நீங்கள் அந்த பார்க்கிங்கில் விட்டுட்டு கொஞ்சம் தூரம் நடந்து வர மாதிரி தான் இருக்கும். ரைட் சைடில் இருக்கிறது தான் ஹமரா பில்டிங். நம்ம தாண்டி வந்துட்டோம். இதில் நிறைய விதமான பிஸ்னஸ் விஷயங்கள் இருக்குது.
Now turn left and then you will reach your destination. You've reached your destination.
பார்க்கிங்க்கு தான் ரொம்ப கஷ்டப்படுவேன்னு சொன்னால, இப்போ பாருங்கள் நம்ம காரை பார்க்கிங் எங்கே விட போகிறோன்னு. நான் போக வேண்டிய இடம் தாண்டி நான் வந்துட்டேன். பார்க்கிங்க்கு தான் தேடிக்கிட்டு இருக்கேன். லெஃப்டில் ஒரு கிரவுண்ட் இருக்குது, அந்த கிரவுண்டில் தான் போய் பார்க்கிங் போடலான் இருக்கேன். இப்போ அந்த கிரவுண்டுக்கு எப்படி போகிறோம், அங்கே பார்க்கிங் இருக்கா இல்லையாங்கிறத பாருங்கள். ரவுண்ட் அபவுட்லேயும் எப்படி சுற்றுறோன்னு பாருங்கள். ஸோ இங்கே யாருமே நின்று போக வேண்டிய சூழ்நிலை பெருசாக இருக்காது. பார்த்தீங்களா, பார்க்கிங் போகிறதுக்கான க்யூ நிற்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்குள்ளே போய் தான் இன்றைக்கி நம்ம பார்க்கிங் போட போகிறோம், வேறு வழி கிடையாது. ஏன்னா இங்கே நம்ம ஊரில் போடுற மாதிரிலாம் ரோட்டில் நிறுத்திட்டு போக முடியாது. எனக்கு டூ மினிட்ஸ் தான், நான் போயிட்டு அந்த திங்ஸை எடுத்துகிட்டு வந்துடுவேன் பிக்கப்பை. பட்டு அந்த டூ மினிட்ஸ்க்கு நம்ம காரை ரோட்டில் நிறுத்தினோன்னா நமக்கான ஃபைன் பார்த்திங்கன்னா மினிமம் நம்ம ஊர் காசுக்கு ஏழாயிரரூபா எட்டாயிரரூபா வந்துடும். ஸோ அதனால் நம்ம டூ மினிட்ஸ் லேட்டானாலும் பரவாயில்லன்னு நம்ம காரை சேஃபாக பார்க் பண்ணிட்டு போகிறது தான் நமக்கு நல்லது. முன்னாடி எத்தனை கார் போகிறான்னு பாருங்கள், பின்னாடி எத்தனை பேர் வராங்கன்னு பாருங்கள்.
குவைத் சிட்டியை பொறுத்த வரைக்கும் பார்க்கிங் கிடைக்கிறது தான் ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். அதனால் நீங்கள் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போகிறதுக்கு பக்கத்தில் இருக்க பார்க்கிங்கை யூஸ் பண்ண எப்பயுமே பழகுங்க. ஏன்னா சிட்டியில் இருக்க ரொம்ப முக்கியமான பில்டிங்ஸ் எல்லாம் பார்க்கிங் பார்த்திங்கன்னா எப்பவுமே ஃபுல்லாக தான் இருக்கும், ரொம்ப பிஸியாகவும் இருக்கும். அதனால் நீங்கள் பக்கத்தில் ஏதாவது கிரவுண்ட் இல்லை ஃப்ரீயாக இருக்க ஏதாவது ஒரு பார்க்கிங் கிடைக்குதான்றதை கொஞ்சம் தேடி பார்த்தீங்கன்னா கிடைச்சிரும். அந்த இடத்துல உங்கள் காரை சேஃபாக பார்க் பண்ணிட்டு போகிறது தான் நமக்கு எப்பயுமே ரொம்ப நல்லது. ஸோ நம்ம பார்க் பண்ணுற இடத்துலையும் காரை ப்ராப்பரான பார்க்கிங் மட்டும்தான் பண்ணணும். இப்போ நீங்கள் வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க, நடுவில் காரை நிறுத்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறுத்துறது இங்கே தப்பு தான். இதுக்கு போலீஸ்காரங்க பார்த்தாங்கன்னா மினிமம் ஃபைனாக நம்ம ஊர் காசுக்கு எட்டாயிரம் ரூபாயிலேருந்து ஒன்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் ஃபைன் போடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. அதனால் கொஞ்சம் டைம் எடுத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நம்ம ப்ராப்பரான பார்க்கிங்கை தேடி ப்ராப்பராக பார்க்கிங் பண்ணுறது தான் நமக்கு நல்லது.
இப்போ நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போகலாம்.
மக்களை தொடர்ந்து இது போன்ற டிரைவிங் சம்மந்தப்பட்ட முக்கியமான விஷயங்களுக்காக தமிழ் நிஞ்சா சேனலோட இணைஞ்சிருங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. அதனால் எங்களுக்கு பெரிய பலன் இல்லாமலே போயிடுது. ஸோ எங்களுக்கு தொடர்ந்து ஆர்வத்தை ஊக்குவிக்கிறதுக்காக நீங்கள் பண்ணுற ஒரு சின்ன சப்ஸ்கிரைப் தான் எங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் நான் நம்புகிறேன். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் தமிழ் நிஞ்சா.